ஜனாதிபதியை வரவேற்க ஆளுநருக்கு தடை. மன வருத்தத்தில் ஆளுநர் திடீர் ராஜினாமா. பதட்டத்தில் டெல்லி. இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இரண்டாம் நாள் பயணமாக சென்னைக்கு வருகை தர இருக்கிறார். இதை முன்னிட்டு சென்னை விமான நிலையத்தில் முதல் பாதுகாப்பு ஏற்பாடுகள் அதிகரிக்கப்பட்டு இருக்கிறது. மேலும் சென்னை விமான நிலைய பகுதிகள் முழுவதிலும் 3 நாள் முழு பாதுகாப்பு வளையத்துக்குள் கொண்டு வரப்பட்டு இருக்கிறதாம். இதனால் அங்கு பரபரப்பு நிலவி வருகிறது. இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு காலை 10:30 மணியளவில் கர்நாடக மாநிலம் மைசூரிலிருந்து இந்திய விமானப்படையின் தனி விமானத்தில் புறப்பட்டு காலை 11:40 மணியளவில் சென்னை பழைய விமான நிலையத்துக்கு வந்திறங்குகிறார். அங்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு சிவப்பு கம்பளம் வரவேற்பு அளிக்கப்படுகிறது. பின்னரோ அவர் 11:50 மணியளவில் காரில் புறப்பட்டு சென்னை நந்தம்பாக்கத்தில் உள்ள வர்த்தக மையத்துக்கு செல்கிறாராம். அங்கு நடைபெறும் விழாவில் பங்கேற்று உரையாற்ற இருக்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. பின்னர் அங்கிருந்து மதியம் 1:20 மணியளவில் புறப்பட்டு சென்னை கிண்டி ஆளுநர் மாளிகைக்கு மதியம் 1:35 மணிக்கு சென்று ஓய்வெடுக்கிறார். அங்கிருந்தோ மறுநாள் காலை 9:20 மணிக்கு புறப்பட்டு சென்னை பழைய விமான நிலையத்துக்கு வந்து 9:35 மணிக்கு இந்திய விமானப்படையின் தனி விமானத்தில் புறப்பட்டு காலை 10:30 மணியளவில் திருச்சி விமான நிலையம் சென்றடைகிறாராம். அங்கிருந்து ஹெலிகாப்டரில் புறப்பட்டு திருவாரூர் நீலக்குடி மத்திய பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்று மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்க உள்ளார் என்றும் சொல்லப்படுகிறது. பின்னர் அங்கிருந்தோ ஹெலிகாப்டரில் புறப்பட்டு ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலுக்கு சென்று சிறப்பு தரிசனம் மேற்கொள்ள இருக்கிறாராம். இதனைத் தொடர்ந்துதான் ஸ்ரீரங்கத்திலிருந்து ஹெலிகாப்டரில் புறப்பட்டு மீண்டும் திருச்சி விமான நிலையம் வந்தடைய இருக்கிறார் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதன் பின்னரோ நமது திருச்சியிலிருந்து டெல்லிக்கு புறப்பட்டு செல்கிறாராம். சென்னையில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு 2 நாள் பயணமாக வருவதை முன்னிட்டு சென்னை விமான நிலையத்தில் இன்று முதல் பழைய விமான நிலைய பகுதிகளில் கூடுதல் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இதில் சென்னை பழைய விமான நிலையத்தில் கார்கோ, கொரியர் அலுவலகங்களுக்கு கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் அது மட்டுமில்லாமல் இதற்காக பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து நேற்று மாலை சிறப்பு பாதுகாப்பு ஆலோசனை கூட்டம் நடந்துள்ளதாம். இதில் விமான நிலைய உளவுத்துறை, மத்திய தொழில் பாதுகாப்பு படை, VIP பாதுகாப்பு அதிகாரிகள் மற்றும் சென்னை மாநகர காவல்துறை அதிகாரிகளும் பங்கேற்றுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில்தான் ஆளுநர் மீதுள்ள ஒரு சில கருத்து வேறுபாடு காரணமாக அவரை வரவேற்க அனுமதி கொடுக்கப்படவில்லையாம். இதனால் ஆளுநர் ரவி அவமானத்தில் ஜனாதிபதியை சந்திக்கவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் மன வருத்தத்தில் இந்த ஆளுநர் பதவியே வேண்டாம் என்று ஆளுநர் ரவி திடீரென ராஜினாமா செய்ய முடிவெடுத்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகின்றன. அநேகமாக புதிய ஆளுநர் தமிழகம் வருவார், இதை அதிகாரப்பூர்வமாக ஜனாதிபதியே அறிவிப்பார் என்றும் சொல்லப்படுகிறது.